கிலோ கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொண்டைக்கடலையும் எடுத்து நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். தனியாக அது இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெயை ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஒரு போட்டு நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வெந்துடுங்க, வேக வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொண்டக்கடலை உருளைக்கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ம மஞ்சள் தூள் போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்ணியை ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கு நல்லா ஒரு நிமிடம் நல்லா வதக்கின பிறகு இந்த உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை எல்லாத்தையும் போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம மல்லி இலையை போட்டு அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான உருளைக்கிழங்கு கொண்டைக்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பட்டாணி சேர்த்தும் பண்ணலாம், கொண்டைக்கடலை இதில் தேவையில்லைன்னா.